திருத்தூதர் பணிகள் அதிகாரம் பதினேழு அம்பிப்போலி அப்பலோனியா நகர்களின் வழியாக அவர்கள் தெசலோனிக்கா வந்து சேர்ந்தார்கள் அங்கே யூதருடைய தொழுகை கூடம் ஒன்று இருந்தது தம் வழக்கத்தின்படியே பவுல் அவர்களிடம் சென்று தொடர்ச்சியாக மூன்று ஓய்வு நாள்கள் மறைநூலை அடிப்படையாக வைத்து அவர்களுடன் வாதாடினார் மெஸ்ஸியா துன்பப்படவும் இறந்து உயிர்த்தெழவும் வேண்டும் நான் உங்களுக்கு அறிவிக்கிற இயேசுவே அந்த மெஸ்ஸியா என்று அவர்களுக்கு விளக்கி காட்டினார் அவர்களுள் சிலர் அதை நம்பி பவுல் சீலா ஆகியோருடன் சேர்ந்து கொண்டனர் கடவுளை வழிபட்ட திரளான கிரேக்கரும் மகளிருள் முதன்மையான பலரும் அவ்வாறு செய்தனர் ஆனால் யூதர்கள் பொறாமை கொண்டு சந்தை வெளியிலிருந்து சில பொல்லாத பேர் வழிகளை சேர்த்து கூட்டத்தை கூட்டி நகரில் அமளி உண்டாக்கினார்கள் பவுலையும் சீலாவையும் தேடி கண்டுபிடித்து மக்களிடையே கூட்டிக் கொண்டு வருவதற்காக யாசோனுடைய வீட்டை தாக்கினார்கள் அவர்களை அங்கே காணாததால் யாசோனையும் அவரோடு சில சகோதரர்களையும் நகராட்சி மன்றத்தினரிடம் இழுத்து வந்து உலகமெங்கும் கலகம் உண்டாக்குகிற இவர்கள் இங்கேயும் வந்துவிட்டார்கள் யாசோன் இவர்களை தன் வீட்டில் வரவேற்றிருக்கிறான் இவர்கள் அனைவரும் இயேசு என்னும் இன்னொரு அரசர் இருப்பதாக கூறி சீசருடைய சட்டங்களுக்கு எதிராக செயல்படுகின்றனர் என்று கூச்சலிட்டார்கள் மக்கள் கூட்டத்தினரும் நகராட்சி மன்றத்தினரும் இவற்றை கேட்டு கலக்கமுற்றனர் யாசோனிடமிருந்தும் மற்றவர்களிடமிருந்தும் பிணை பெற்றுக்கொண்டு அவர்களை விடுதலை செய்தனர் இரவோடு இரவாக சகோதரர் சகோதரிகள் பவுலையும் சீலாவையும் பெரோயா நகருக்கு அனுப்பிவிட்டார்கள் அவர்கள் அங்கு வந்ததும் யூதருடைய தொழுகை கூடத்துக்குச் சென்றார்கள் அங்கு இருந்தவர்கள் தெசலோனிக்காவில் உள்ளவர்களை விட பரந்த மனப்பான்மை உடையவர்கள் அவர்கள் முழு ஆர்வத்துடன் இறைவார்த்தையை ஏற்றுக்கொண்டு அவர்கள் கூறுவன மறைநூலுடன் ஒத்துள்ளதா என நாள்தோறும் ஆய்ந்து வந்தார்கள் அவர்களுள் பலரும் மதிப்புக்குரிய கிரேக்க மகளிர் ஆடவர் பலரும் நம்பிக்கை கொண்டனர் பவுல் இறைவார்த்தையை பெரோயாவிலும் அறிவித்ததை தெசலோனிக்க யூதர் அறிந்து அங்கேயும் வந்து மக்கள் கூட்டத்தினரை குழப்பி கலகம் உண்டாக்கினர் சகோதரிகள் போகுமாறு அனுப்பி வைத்தார்கள் ஆனால் சீலாவும் திமோத்தேயும் அங்கேயே தங்கினர் பவுலுடன் சென்றவர்கள் அவரை ஏத்தன் சுவரை அழைத்து சென்றார்கள் சீலாவும் திமோத்தேயும் விரைவில் வந்து சேர வேண்டும் என்னும் கட்டளையை பவுலிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவர்கள் திரும்பி சென்றார்கள் பவுல் அவர்களுக்காக ஏத்தன் செல் காத்திருந்த போது அந்நகரில் சிலைகள் நிறைந்திருப்பதை கண்டு மனம் கலங்கினார் எனவே அவர் தொழுகை கூடத்தில் யூதர்களோடும் கடவுளை வழிபடுவோரோடும் சந்தை வழிகளில் சந்தித்த மக்களோடும் ஒவ்வொரு நாளும் விவாதித்து வந்தார் எப்பிகூரர் ஆகிய மெய்யியல் அறிஞர்கள் சிலர் அவருடன் கலந்து உரையாடினர் வேறு சிலர் இவன் என்னதான் பிதற்றுகிறான் என்றனர் அவர் இயேசுவையும் அவரது உயிர்த்தெழுதலையும் நற்செய்தியாக அறிவித்து வந்ததால் மற்றும் சிலர் இவன் வேற்று தெய்வங்களை பற்றி அறிவிப்பவன் போல தெரிகிறது என்றனர் பின்பு அவர்கள் அவரை அரையோப்பாகு என்னும் மன்றத்துக்கு அழைத்து கொண்டு போய் நீர் அளிக்கும் இந்த புதிய போதனையை பற்றி நாங்கள் அறியலாமா நீர் எங்களுக்கு சொல்வது கேட்க புதுமையாயுள்ளதே அவற்றின் பொருள் என்னவென்பதை நாங்கள் அறிய விரும்புகிறோம் என்றார்கள் ஏதென்சு நகரத்தார் அனைவரும் அங்கு குடியேறி வாழ்ந்து வந்த அந்நியரும் இதுபோன்ற புதிய செய்திகளை கேட்பதிலும் சொல்லுவதிலும் மட்டுமே தங்கள் நேரத்தை போக்கினர் அரையோப்பாகு மன்றத்தின் நடுவில் பவுல் எழுந்து நின்று கூறியது ஏதென்சு நகர மக்களே நீங்கள் மிகுந்த பற்றுள்ளவர்கள் என்பதை நான் காண்கிறேன் நான் உங்களுடைய தொழுகை இடங்களை உற்று பார்த்து கொண்டு வந்தபோது அறியாத தெய்வத்துக்கு என்று எழுதப்பட்டிருந்த பலிபீடம் ஒன்றை கண்டேன் நீங்கள் அறியாமல் வழிபட்டு கொண்டிருக்கும் அந்த தெய்வத்தையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் உலகையும் அதிலுள்ள அனைத்தையும் படைத்த கடவுள் விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவர் மனிதர் கையால் கட்டிய திருக்கோவில்களில் அவர் குடியிருப்பதில்லை அனைவருக்கும் உயிரையும் மூச்சையும் கையால் செய்யும் ஊழியம் எதுவும் அவருக்கு தேவையில்லை ஒரே ஆளிலிருந்து அவர் மக்களிடம் அனைத்தையும் படைத்து அவர்களை மண்ணுலகின் மீது குடியிருக்க செய்தார் அவர்களுக்கு குறிப்பிட்ட காலங்களையும் குடியிருக்கும் எல்லைகளையும் வரையறுத்து கொடுத்தார் கடவுள் தம்மை அவர்கள் தேட வேண்டும் என்பதற்காக இப்படி செய்தார் தட்டி தடவியாவது தம்மை கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு செய்தார் ஏனெனில் அவர் நம் ஒவ்வொருவருக்கும் அருகிலேயே உள்ளார் அவரை சார்ந்துதான் நாம் வாழ்கின்றோம் இயங்குகின்றோம் இருக்கின்றோம் உங்கள் கவிஞர் சிலர் கூறுவது போல நாம் அவருடைய பிள்ளைகளே நாம் கடவுளுடைய பிள்ளைகளாயிருப்பதால் மனித கற்பனையாலும் சிற்ப வேலை திறமையாலும் உருவாக்கப்பட்ட பொன் வெள்ளி கல் உருவங்களைப் போல கடவுள் இருப்பார் என நாம் எண்ணுவது முறையாகாது ஏனெனில் மக்கள் அறியாமையில் வாழ்ந்த காலத்தில் கடவுள் இதனை பொருட்படுத்தவில்லை ஆனால் இப்போது எங்கும் உள்ள மக்கள் யாவரும் மனம் மாற வேண்டும் என்று அவர் கட்டளையிடுகிறார் ஏனென்றால் ஒரு நாள் வரும் அப்போது தாம் நியமித்த ஒருவரை கொண்டு அவர் உலகத்துக்கு நேர்மையான தீர்ப்பு அளிப்பார் இறந்த அவரை உயிர்த்தெழ செய்ததன் வாயிலாக என் நம்பிக்கை உறுதியானதென எல்லாருக்கும் தெளிவுபடுத்தினார் இறந்தவர் உயிர்த்தெழுதல் என்பது பற்றி கேட்டதும் சிலர் அவரை கிண்டல் செய்தனர் மற்றவர்கள் இதை பற்றி நீர் மீண்டும் வந்து பேசும் கேட்போம் என்றார்கள் வெளியே சென்றார் சிலர் நம்பிக்கை கொண்டு அவர்களுடன் சேர்ந்து கொண்டனர் அவர்களுள் அரையோப்பாகு மன்றத்தின் உறுப்பினரான தியோனிசியோம் தாமரி என்னும் பெண் ஒருவரும் வேறு சிலரும் அடங்குவர் குருந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் பதினைந்து சகோதர சகோதரிகளே உங்களுக்கு நான் அறிவித்த நற்செய்தியை நினைவுறுத்த விழைகிறேன் அதை நீங்களும் ஏற்றுக்கொண்டீர்கள் அதிலே நிலைத்தும் நிற்கிறீர்கள் நான் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தியை நீங்கள் உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் அதன் வழியாக மீட்பு அடைவீர்கள் இல்லையேல் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை பொருளற்றதே நான் பெற்றுக்கொண்டதும் முதன்மையானது என கருதி உங்களிடம் ஒப்படைத்ததும் இதுவே மறைநூலில் எழுதியுள்ளவாறு கிறிஸ்து நம் பாவங்களுக்காக இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் மறைநூலில் எழுதியுள்ளவாறே மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்பட்டார் பின்னர் அவர் கேபாவுக்கும் அதன் பின் பன்னிருவருக்கும் தோன்றினார் பின்பு ஐநூற்றுக்கும் மேற்பட்ட சகோதரர் சகோதரிகளுக்கு ஒரே நேரத்தில் தோன்றினார் அவர்களுள் பலர் இன்னமும் உயிரோடு இருக்கின்றனர் சிலர் இறந்துவிட்டனர் பிறகு யாக்கோவுக்கும் அதன்பின் திருத்தூதர் அனைவருக்கும் தோன்றினார் எல்லாருக்கும் கடைசியில் காலந்தப்பி பிறந்த குழந்தை போன்ற எனக்கும் தோன்றினார் நான் திருத்தூதர்களிடையே மிக கடையவன் திருத்தூதர் என பெற தகுதியற்றவன் ஏனெனில் கடவுளின் திருச்சபையை துன்புறுத்தினேன் ஆனால் இப்போது நான் இந்த நிலையில் இருப்பது கடவுளின் அருளால்தான் அவர் எனக் கழித்த அருள் வீணாக்கிவிடவில்லை திருத்துதர்கள் எல்லாரையும் விட நான் மிகுதியாக பாடுபட்டு உழைத்தேன் உண்மையில் நானாக உழைக்கவில்லை என்னோடு இருக்கும் கடவுளின் அருளே அவ்வாறு உழைக்கச் செய்தது நானோ மற்ற திருத்தூதர்களோ யாராயிருந்தாலும் இதையே பறைசாற்றுகிறோம் நீங்களும் இதையே நம்பினீர்கள் இறந்த கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார் என அறிவிக்கப்பட்டிருக்க உங்களுள் சிலர் இறந்தோர் உயிர்த்தெழுவதில்லை எனச் சொல்வது ஏன் இறந்தோர் உயிர்த்தெழ எனில் கிறிஸ்துவும் உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றாகிவிடும் கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் பறைசாற்றிய நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கையும் பொருளற்றதாயிருக்கும் நாங்களும் கடவுளின் சார்பில் பொய்ச்சான்று பகர்வோர் ஆவோம் ஏனெனில் இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதில்லை என்றால் கடவுள் உயிர்த்தெழச் செய்யாத கிறிஸ்துவை கடவுள்தான் உயிர்த்தெழச் செய்தார் என்று சான்று பகரும்போது கடவுளுக்கு எதிராக சான்று கூறியவர்களாவோம் அல்லவா ஏனெனில் இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதில்லை என்றால் கிறிஸ்துவும் உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றாகிவிடும் கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை பயனற்றதே நீங்கள் இன்னமும் உங்கள் பாவங்களில் வாழ்பவர்களாவீர்கள் அப்படியானால் கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு இறந்தவர்களும் அழிவுக்குள்ளாவார்கள் கிறிஸ்துவிடம் நாம் கொண்டுள்ள எதிர்நோக்கு இவ்வுலக வாழ்வை மட்டும் சார்ந்திருந்தால் எல்லா மக்களையும் விட இறங்குவதற்கு உரியவராயிருப்போம் ஆனால் இப்போதோ இறந்த கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார் அவரே முதலில் உயிருடன் எழுப்பப்பட்டார் இது அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவர் என்பதை உறுதிப்படுத்துகிறது ஒரு மனிதர் வழியாக சாவு வந்தது போல ஒரு மனிதர் வழியாகவே இறந்தோர் உயிர்த்தெழுகின்றனர் ஆதாமை முன்னிட்டு அனைவரும் சாவுக்குள்ளானது போல கிறிஸ்துவை முன்னிட்டு அனைவரும் உயிர் பெறுவர் ஒவ்வொருவரும் அவரவர் முறை வரும்போது உயிர் பெறுவர் கிறிஸ்துவே முதலில் உயிர் பெற்றார் அடுத்து கிறிஸ்துவின் வருகையின் போது அவரை சார்ந்தோர் உயிர் பெறுவர் அதன் பின்னர் முடிவு வரும் அப்போது கிறிஸ்து ஆட்சியாளர் அதிகாரம் செலுத்துவோர் வலிமையுடையோர் ஆகிய அனைவரையும் அழித்துவிட்டு தந்தையாகிய கடவுளிடம் ஆட்சியை ஒப்படைப்பார் எல்லா பகைவரையும் அடிபணிய வைக்கும் வரை அவர் ஆட்சி செய்தாக வேண்டும் சாவே கடைசி பகைவன் அதுவும் அழிக்கப்படும் ஏனெனில் கடவுள் எல்லாவற்றையும் அவருக்கு அடிபணியச் செய்தார் ஆனால் எல்லாம் அடிபணிந்தன என்று சொல்லும்போது அனைத்தையும் கிறிஸ்துவுக்கு அடிபணிய வைக்கும் கடவுளை தவிர மற்றவையாவும் அடிபணிந்தன என்பது தெளிவாகிறது அனைத்துமே மகனுக்கு அடிபணியும் போது தமக்கு அனைத்தையும் அடிபணியச் செய்த கடவுளுக்கு மகனும் அடிபணிவார் அப்போது கடவுளே அனைத்திலும் அனைத்துமாயிருப்பார் மேலும் இறந்தோருக்காக சிலர் திருமுழுக்கு பெறுகிறார்களே ஏன் அப்படிச் செய்கிறார்கள் இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவது இல்லை என்றால் அவர்களுக்காக திருமுழுக்கு பெறுவானேன் நாங்களும் எந்நேரமும் ஆபத்திற்குள்ளாவதேன் நான் நாள்தோறும் சாவை எதிர்கொள்கிறேன் அன்பர்களே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அடியான் என்னும் முறையில் நான் உங்கள் மேல் கொண்டுள்ள பெருமையின் மீது ஆணையாக இதைச் சொல்கிறேன் நான் எபேசுவில் கொடிய விலங்குகளோடு போராடினேன் மனித முறையில் அதனால் எனக்கு வரும் பயன் என்ன இறந்தோர் உயிர்த்தெழுதல் இல்லையெனில் உண்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்றிருக்கலாமே நீங்கள் ஏமாந்து போக வேண்டாம் தீய நட்பு நல்லொழுக்கத்தை கெடுக்கும் அறிவு தெளிவுடன் இருங்கள் நேர்மையுடன் நடந்து கொள்ளுங்கள் பாவம் செய்யாதீர்கள் ஏனெனில் உங்களுள் சிலருக்கு கடவுளை பற்றிய அறிவு இல்லை உங்களுக்கு வெட்கம் உண்டாகவே இதை சொல்கிறேன் இறந்தோர் எப்படி உயிருடன் எழுப்பப்படுவார்கள் எத்தகைய உடலோடு வருவார்கள் என ஒருவர் கேட்கலாம் அறிவிலியே நீ விதைக்கும் விதை மடிந்தால் ஒழிய உயிர் பெறாது முளைத்த பயிராக நீ அதை விதைக்கவில்லை மாறாக வெறும் கோதுமை மணியையோ மற்றெந்த விதையையோ தான் விதைக்கிறாய் கடவுளோ தம் விருப்பப்படி அதற்கு ஓர் உருவை கொடுக்கிறார் ஒவ்வொரு விதைக்கும் அதற்குரிய உருவை கொடுக்கிறார் எல்லா ஊனும் ஒரே வகையான ஊன் அல்ல மானிடருக்கு ஒரு வகையான ஊனும் விலங்குகளுக்கு இன்னொரு வகையான ஊனும் பறவைகளுக்கு வேறொரு வகையான ஊனும் மீன்களுக்கு மற்றொரு வகையான ஊனும் உண்டு விண்ணை சார்ந்தவைகளுக்கு ஒரு வகையான உருவமும் மண்ணை சார்ந்தவைகளுக்கு இன்னொரு வகையான உருவமும் உண்டு விண்ணை சார்ந்தவற்றின் அழகு வேறு மண்ணை சார்ந்தவற்றின் அழகு வேறு கதிரவனின் சுடர் ஒன்று நிலவின் சுடர் இன்னொன்று விண்மீன்கள் சுடர் மற்றொன்று விண்மீனுக்கு விண்மீன் சுடர் வேறுபடுகிறது இறந்தோர் போதும் இவ்வாறே இருக்கும் அழிவுக்குரியதாய் விதைக்கப்படுவது அழியாததாய் உயிர் பெற்று எழுகிறது மதிப்பற்றதாய் விதைக்கப்படுவது மாண்புக்குரியதாய் உயிர் பெற்று எழுகிறது வலுவற்றதாய் விதைக்கப்படுவது வல்லமையுள்ளதாய் உயிர் பெற்று எழுகிறது மனித இயல்பு கொண்ட உடலாய் விதைக்கப்படுவது ஆவிக்குரிய உடலாய் உயிர் பெற்று எழுகிறது மனித இயல்பு கொண்ட உடல் உண்டென்றால் ஆவிக்குரிய உடலும் உண்டு மறைநூலில் எழுதியுள்ளபடி முதல் மனிதராகிய ஆதாம் உயிர் பெற்று மனித இயல்புள்ளவர் ஆனார் கடைசி ஆதாமோ உயிர் தரும் தூய ஆவியானார் தூய ஆவிக்குரியது முந்தியது அல்ல மனித இயல்புக்குரியதே முந்தியது தூய ஆவிக்குரியது பெந்தியது முதல் மனிதர் களிமண்ணால் ஆனவர் அவர் மண்ணிலிருந்து வந்தவர் இரண்டாம் மனிதரோ விண்ணிலிருந்து வந்தவர் மண்ணை சார்ந்த மனிதர் போலவே மண்ணை சார்ந்த யாவரும் இருப்பர் விண்ணை சார்ந்த மனிதர் போலவே விண்ணை சார்ந்த யாவரும் இருப்பர் எனவே நாம் மண்ணை சார்ந்தவரின் சாயலை கொண்டிருப்பது போல விண்ணை சார்ந்தவரின் சாயலையும் கொண்டிருப்போம் அன்பர்களே நான் சொல்வது இதுவே ஊனியல்புடைய மனிதர் இறை ஆட்சியை உரிமை பெயராக அடைய முடியாது அழிவுக்குரியது அழியாமையை உரிமைப் அடைய முடியாது இதோ ஒரு மறைபொருளை உங்களுக்கு சொல்கிறேன் நாம் யாவரும் சாக மாட்டோம் ஆனால் அனைவரும் மாற்றுரு பெறுவோம் ஒரு நொடிப்பொழுதில் கண்ணிமைக்கும் நேரத்தில் இறுதி எக்காலம் முழங்கும் போது இது நிகழும் எக்காலம் முழங்கும்போது இறந்தோர் அழிவற்றவர்களாய் உயிருடன் எழுப்பப்படுவர் நாமும் மாற்றுரு பெறுவோம் ஏனெனில் அழிவுக்குரிய இவ்வுடல் அழியாமையை அணிந்தாக வேண்டும் சாவுக்குரிய இவ்வுடல் சாகாமையை அணிந்தாக வேண்டும் அழிவுக்குரியது அழியாமையையும் சாவுக்குரியது சாகாமையையும் அணிந்து கொள்ளும்போது மறைநூலில் எழுதியுள்ள வாக்கு நிறைவேறும் சாவு முற்றிலும் ஒழிந்தது வெற்றி கிடைத்தது சாவே உன் வெற்றி எங்கே சாவே உன் கொடுக்கு எங்கே பாவமே சாவின் கொடுக்கு பாவத்துக்கு வலிமை தருவது திருச்சட்டமே ஆகவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நமக்கு இந்த வெற்றியை கொடுக்கும் கடவுளுக்கு நன்றி எனவே என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே உறுதியோடு இருங்கள் நிலையாய் நில்லுங்கள் ஆண்டவருக்காக நீங்கள் உழைப்பது வீண் போகாது என்பதை அறிந்து ஆண்டவரின் பணியை இன்னும் அதிகமாக எப்போதும் செய்யுங்கள்